ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக நவ கிரகங்களினுடைய மாற்றங்களை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே தனித்துவத்தோடு வந்து செயல்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகுவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிகளை வந்து எடுத்துக்கும். அந்த வகையில தற்போது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்க இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் இறுதி வரைக்குமே வந்து இருக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுமார் நூத்தி இருபது நாட்களுக்கு சுக்கிரன் உச்சமடைய போகிறாரு. சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த கால நேரங்களில் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான தாக்கங்களை வந்து ஏற்படுத்துறாரு. மேலும் சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாகவே சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான ஒரு கிரகம். அவர் வந்து இருக்கார் ஒரு இடத்துல அப்படின்னா அவங்க வந்து நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில குரு பகவானுக்கு அடுத்து ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சுக்கிரன் தற்போது இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருங்க. ஸோ சுக்கிரனுடைய இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல ஒரு சுகமான வாழ்க்கைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நவ கிரகங்கள்ல ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் தாங்க சுக்கிர பகவான். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றக்கூடியவரும் கூட. மேலும் பார்த்தீங்கன்னா இவர் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், காதல் உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணியாக வந்து திகழ்ந்துட்டு இருக்காரு. அதாவது சுக்கிரன் ஒரு ராசியில அதுவும் உச்சத்துல இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு எல்லா விதமான யோகங்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களே வந்து சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு கிரகமானது ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளுடைய அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவங்க. சுக்கிரன் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்குமே அனைத்து ராசிகளுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ வாங்க இப்போ என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மேசராசி என்பர்கள் இந்த வரக்கூடிய நாட்களில் அடைய போறீங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பல்வேறு வகையிலும் தாக்கங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. சொல்லப்போனால் இந்த நாட்கள் உங்களுக்கு நூற்றி இருபது நாட்களுமே ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். ஸோ சுக்கிரன் எல்லா வகையிலுமே மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரா, நல்ல பலன்களை மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. ஏன்னா இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் நமக்கு எந்த நிலையில இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? ஸோ அந்த வகையில் சுக்கிரன் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு, மேலும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத எல்லாத்தையும் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்களுக்குமே ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்ஸ் மேசம் ராசி நேயராக இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
பொதுவாகவே ஒருவர் சுகமான சொகுசான வாழ்க்கை தான் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ மகிழ்ச்சி நிறைந்த நல்ல செல்வ செழிப்புகளோடு வாழணும் அப்படின்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குமே வந்து இருக்கக்கூடியது தாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய அமைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஒரு நிலையில இந்த காலகட்டங்களில் வாகனம், திருமணம், ஜவுளி, உணவகம், விடுதி இது எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் பிரதானமாக வந்து இருக்கிறாரு. இவர் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. ஸோ மீனராசியில பெயர்ச்சியாவதோடு மட்டும் இல்லாமல் உச்ச பலத்தோடு போய் அமரப்போறாரு. அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவானும் பரிவர்த்தனை வந்து செய்யறாங்க. பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல் உறவுகள், மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே அடிப்படை அப்படின்னா சுக்கிரன் மட்டும்தான். இந்த சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம உங்களுடைய ஜாதகத்தை நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. பொதுவாக சுக்கிரனுடைய உச்சநிலை அடையக்கூடிய பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலுமே ஒவ்வொருத்தருடைய ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து பலன்களானது மாறுபாடு அடையும். அதனால தெளிவாக உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்றத மறக்காம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவான ஒரு கிரகம் தாங்க. எல்லா யோக அமைப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு கிரகம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது மேசராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடமான சுகஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சியாக இருக்கிறாரு. ஸோ இதனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ஓய்வு, நிம்மதி, தூக்கம் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் அது அப்படிங்கிறதுனால நிறைய விரயங்களும் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. நீண்ட நாட்களாக நீண்ட காலமாக ஆசைப்பட்ட பொருட்களை எல்லாம் இப்போ உங்களால் வாங்க முடியும். வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் கூட உங்களுக்கு வெற்றிகரமாகவே வந்து அமைய ஆரம்பிக்கும். நினைத்தபடி நினைத்தபடியான வாகனங்களை வாங்குவதற்கான அமைப்புகளும் வந்து உருவாகுங்க. ஸோ சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்ற வெகுநாள் முயற்சியில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செய்யுங்க. சுக்கிரன் இப்போ நல்ல ஒரு இடத்துக்கு உங்களுக்கு உச்சமடைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக நல்லபடியாக வந்து அமையுங்க. நினைத்த காரியத்தை எல்லாத்தையுமே உங்களால் செய்து சாதிக்க முடியும். ஒவ்வொரு ஆசையுமே திட்டமிட்டு வந்து நிறைவேற்றுவதற்குரிய அற்புதமான காலகட்டமாகவும் இந்த நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சுக்கிரனோட ராகு பகவான் இருக்கிறதுனாலும் ராகுவோட குருவினுடைய வீட்டில் பயணிக்கிறதுனாலையும் சுக்கிரன் மற்றும் குரு பரிவர்த்தனை நடக்கிறதுனாலும் நிறைய சுகமான ஒரு வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறுவதற்குரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இதை நீங்க எடுத்துக்கலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு சுக்கிரன் அப்படின்றவர் ரெண்டுக்குரியவர். அதனால தனம், குடும்பம், வாக்குஸ்தானங்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் வந்து அதிபதியா வந்து இருக்கிறாரு. ஸோ இவர் தற்போது உச்ச பலத்துல இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய வருமானத்தை திருப்திகரமாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் பண விஷயங்கள்ல எந்த ஒரு குறைவுமே நீங்க வரக்கூடிய நாட்கள்ல வந்து பார்க்க மாட்டீங்க.
சுப விரயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதாவது குடும்பத்திற்கான தேவையான பொருட்களை எல்லாம் வாங்குவதும் ஒரு சுபமான ஒரு செலவுகளாகவே நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த நாட்களில் சுப விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய வருமானத்தை வந்து நீங்கள் செயல்படுத்துங்க. அதே போல் மேசராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பலம். அதாவது நீண்ட காலமாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களே கண்டிப்பாக இந்த நாட்களில் திருமண வாய்ப்புகளானது கைகூடி வருங்க. அதனால் இது வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த நாட்களில் அதற்கான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் கையெடுத்து பாருங்கள். நிச்சயமாக வந்து சக்ஸஸ் ஆகும். மேலும் நீங்கள் எதிர்பாராத வகையில் திருமணம் ஆடம்பரமாக வந்து நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது போல் சுப விரயங்களை வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் மேசராசி என்பர்கள் வந்து இருக்க போறீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் ஆசைப்பட்டதை கூட உங்களால் நிறைவேற்றி கொடுக்க முடியுங்க. குழந்தைகளுக்கு நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. மேலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி, வெளிநாடு இதற்கான வாய்ப்புகளுக்காக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுபமான விரய செலவுகள் இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. அதற்கு ஏற்ப வருமானத்தை பெருக்குவதற்கான யோசனைகளையும் நீங்கள் வந்து எடுக்க வேண்டும். உங்களுடைய பேச்சில் இந்த மாதத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனாலேயே உங்களுக்கு நிறைய காரியங்களில் வெற்றிகளும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நாட்களில் உங்களுடைய பேச்சுக்கு சமூகத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது இன்னுமே வந்து அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக புகழினுடைய உச்சத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் அடைவீங்க. ஏன்னா புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைகள் அதிக அளவு வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்களால் நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் போவீங்க. பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ வந்து மறைய ஆரம்பிக்கும். நிறைய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் வாய்ப்புகளானது இருந்திருக்கலாம். ஆனால் அந்த காதல் கூட இப்போ திருமணமாக மாறி மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணத்தில் நிறைவான ஒரு யோக அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. ஜவுளித்துறையில இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த நாட்களில் சிறப்பான வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியுங்க. அதே போல் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கக்கூடியவர்களும், அழகு சாதன பொருட்கள் வந்து விற்கக்கூடியவர்களும், மேலும் இந்த அழகு நிலையம் வைத்திருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அழகு, அன்பு, ஆடம்பரம், மகிழ்ச்சி, செல்வாக்கு இது எல்லாத்துக்குமே தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ இதனால் இது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். நல்ல ஒரு பொருளாதாரத்தில் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் வாகனம் மற்றும் அதனுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களும் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக வந்து இருக்குங்க. ராகு பகவானால் உங்களுடைய நீண்டகால ஆசைகளானது நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவே பிரகாசமாகவே வந்து இருக்க போகுது. மேலும் இந்த நூற்றி இருபது நாட்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மேசராசியை உடையவங்க ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், ஒருவேளை பெண்கள் மேசராசியை உடையவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கண்டிப்பாக கவனமாக வந்து செயல்படணும். கடன், நிதி சார்ந்த விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண் பெண் உறவுல மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த நாட்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யோகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு நாட்களை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன விஷயங்களில் எப்படியெல்லாம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர முடியும் அப்படின்றத சிந்தித்து வந்து செயல்பட்டு இந்த நாட்களை உங்களுக்கு பயனுள்ள நாட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் மேசராசி என்பர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஆன்மீக ரீதியாக இது போன்ற விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கோ அவங்களும் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் அல்லது நண்பர்கள் வட்டாரத்தில் யாருக்கெல்லாம் மேசராசியானது காணப்படுதோ மறக்காம அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்கள் மற்றும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.